நிக்க மாட்டேன் அண்ணா.
அப்பா ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்து விட்டாரு என்ன? ஏன் அண்ணா?
நான் இப்போதான் வந்து நான் பத்து வருஷத்துக்கு பிறகு அவசரப்படாங்க.
ஓ சொன்னாங்க.
அங்கிள் நான் லோ முடிச்சிட்டு ஃபாரின் போகமான் இருக்கேன்.
லோ
ஓ மே நீங்க பயப்படுறீங்க?
லோ
ஓ
மாமா இதான் சொல்ற, கண்ட கண்ட நியூஸ் எல்லாம் இழுத்து கூட்டி படிக்காதாண்டு.
நான் வந்து மாஸ்டர்ஸ் பண்ண போறேன் லோல.
லோ அங்கேயும் லோவா?
ஓ ஓ
இப்போ டிக்டாக்ல அதுகள் எல்லாம் போடுறாங்கண்ணா, கனடாவால ஸ்னோக்கள் அதுகள் எல்லாமே லண்டனா பிடிக்கும்.
இல்ல, லண்டன்ல இப்ப எல்லாரையும் பிடிச்சி அனுப்புறாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் நிப்பாட்டு, நான் வாரம் போயிட்டு தாக்குறதுக்கு தான்.
இது இனியும் மம்பட்டியோட தெரியுற. No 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 no
அங்கதானே சுட்டானு, இந்த ஆள் கத்துது. மாமா மாமா மாமா, என்ன மாமா என்ன என்னது
என்ன யாரோ செய்யறாங்க, என்ன யாரோ செய்யறாங்க.
மாமா இதான் சொல்ற, கண்ட கண்ட நியூஸ் எல்லாம் இழுத்து கூட்டி படிக்காதாண்டு. இதெல்லாம் முதல்ல நிப்பாட்டு, அதான் உனக்கு இப்படி கனவெல்லாம் வருது.
இல்லடா, ஒரு பொம்பளை வந்தது, ஒரு பொடியன் வந்தான்.
ஆ ஆ
நீ யாருக்கு வந்து செஞ்ச நீ ஊருக்குள்ள?
எனக்கு இதான் வேலை.
டேய் உண்மையா அங்க அந்த பெரிய பாதுகாப்பான இடத்துலயே பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு எல்லாம் எப்படிடா
ஆ இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏதோ செஞ்சு போட்டாங்க ஜான்.
இந்த ஆள் வேற நியூஸை வாஜி வாஜி கனவு கண்டு.
இல்லடா, ஒரு பொம்பளை வந்தது கொடுத்தது.
சென்றாசன் வீடு இருந்தாங்க அக்கறைங்கால வீடெல்லாம் பூட்டி கிடக்கு.
பாதாள குழு தலைவர் சுட்டு கொலை.
வடாப்பா இந்த உட்கார்ந்து இருக்கே, அந்த பெரிய வீட்டை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கு இந்த மனுஷன். என்ன நடந்து? சென்றாஸ் அங்கிள், என்ன அங்கிள் இதுல வந்து உட்கார்ந்துருக்கீங்க?
வாங்க.
அங்கிள் எப்படி வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறேன்லம்மா?
ஓ ஓ இருங்க. நீங்கள்
உங்களோட மகள்ட சுசீலாட படிச்சேன் நான்.
சுசீலாவோட படிச்சீங்க, என்ன செய்யறீங்க இப்ப?
ஓ அங்கிள் நான் லோ முடிச்சிட்டு ஃபாரின் போக இருக்கு.
லோ
ஓ மே நீங்க பயப்படுறீங்க?
லோ
ஓமா அதான் நான் கனடாக்கு ட்ரை பண்ணி நான் கிடைக்க மாட்டேன்.
ஆ
அப்ப நீங்க லண்டன்ல இருந்து வந்தேன்னு சொன்னாங்க, அதான் கேட்போம் சொல்லி லண்டன் போறேன்னா என்ன மாதிரி.
நான் நான் என்னன்னு தெரியும், நான் வந்து நிக்கிறேன்.
இவ சுசீலா தான் ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாள் அப்பா வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி.
ஆ சுசீலா சொன்னவள்.
ஓ அப்ப அதான் உங்கள்ட்ட கேட்ப மாட்டாம அனுப்பினவா.
நான் உங்களை ஒரு ஒரு நாள் நான் பார்த்தது இல்லை உங்களை காண.
பாத்துருப்பீங்க. நான் அப்ப சின்ன பிள்ளை இல்லோ, அப்ப நீங்க மறந்துருப்பீங்க. இப்ப கணாசு தான் நீங்க போய் பத்து வருஷம் ஆயிட்டு.
ஓ ஓ நீங்க லோ என்ன அப்ப கேஸ் எல்லாம் எடுத்து செய்கிற நீங்கள்?
ஓ இப்ப இப்பதான் இது அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நீ தான் எடுத்து செய்யணும்.
ஆ சரி. இப்போ என்னத்துக்கு வந்த நீங்கள் இப்போ?
இப்ப நீங்க லண்டன் சொல்லி சுசீலா சொன்னது, அப்ப உங்கள்ட்ட இனி கேட்டு லண்டன் போவோம்னு சொல்லி தான் வந்தேன் நான்.
ஓ ஆ சரி சரி. லண்டன் இப்போ நீங்கள் லண்டனுக்கு வரண்டா ஸ்டூடெண்ட் விசாவில் வரலாம், இல்லாட்டி ஒர்க் விசாவில் வரலாம்.
ஓகே
அங்கே உங்களுக்கு எடுக்கிறாக்கள் கொஞ்சம் இதாக இருந்தால் ஓகே.
அதான் அங்கிள் ஸ்டூடெண்ட் விசா தான் போக பாக்குறேன், எடுக்க யாரும் இல்லை.
ஓ
அப்ப சுசீலாவும் இங்கதான் இருக்க போறா. அப்ப நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னானே.
ஓ அப்போ நீங்கள் அங்கே வந்து என்ன செய்ய போறீங்க?
நான் வந்து மாஸ்டர்ஸ் பண்ண போறேன் லோல. ஓ ஓ
லோ அங்கேயும் லோவா? சரி, நான் அப்படி என்ன பார்த்து சொல்கிறேன்.
சரி அங்கிள், எதுக்கு மறக்காதீங்க அங்கிள், மறந்துடாதீங்க.
ஓ ஓ நீங்கள் இவோட இங்கே இருக்கு இங்கே இருக்கிற நீங்களும்
அது இங்கதான் அங்கிள் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளதான் இருப்பேன், பக்கத்துல.
இங்கே பக்கத்துலேயே. சரி, இல்லை வேற எங்கேயும் இருந்து வந்த நீங்களும் இல்லை இங்கே தான்?
இல்ல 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 இந்த ஊர் தான், இந்த ஊர்.
சரி, நான் அப்படி என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன், சுசீலாட்ட சொல்லி விடுறேன்.
ஆஹ் சொல்லி விடுங்க அங்கிள்.
ஒரு கைதாண்டுங்க என்ன?
சரி மறக்காதீங்க அங்கிள், லோ விஷயம் படிக்கணும்.
ஓ சரி. ஓ ஓ ஓ ஓ தங்கம் தங்கம்
இவன் வேற அந்தாண்ட நியூஸ் எல்லாம் பார்த்து பகல்லையே கனவு காணுது. அண்ணா
இதுல வந்து புள்ளைய பார்த்து நீ யாருண்டு?
யாரு? சுசீலாட.
ஓ சுசீலாட ஃப்ரெண்டா?
ஓ ஏ நீ பக்கத்துல.
எங்க இருக்கிற புள்ள? பக்கத்துல வழியா தெரியும், எங்கான் இருக்க வேணாலுமா?
ஓ தெரியும் தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் நிப்பாட்டு, நான் வாரம் போயிட்டு பார்க்கறதுக்கு தான்.
இது நீ ஏன் மம்பட்டியோட தெரியுற? ஏ இஞ்சி வா இஞ்சி வா. நான் எப்போ எப்போ இந்த டிக்கெட் பண்ண நான் திருப்பி போறதுக்கு?
ஆ அடுத்த மாதம் பதினாலா பதினஞ்சு.
அடுத்த மாசம் ஒரு மாசம் இருக்கு என்ன?
ஓ
சரி, இது பக்கத்துல நீட்டில் எவ்வளோ போகாதே என்ன?
இல்லை நான் போகல.
நான் வேலைக்கு போயிடணும், இங்க நிக்க கூடாது.
இந்த ஆளுக்கு என்ன தெரியுமோ தெரியாது, வேற மாதிரி பார்க்க போதும் கள்ள மாதிரி.
தங்கம் ஓ வாங்கோ.
சிம்ராசன் நாய்
எங்க தங்கம்?
நீங்க சிம்ராசு?
ஓ நீங்கள்
நானும் தான் அப்பன்.
அப்பன் எங்க?
உங்களோட அப்பா எங்களோட அப்பா உங்களோட தான் படித்தவரா படித்தவர். நீங்க லண்டன்ல தானே வந்திருக்கிறீர்கள். வந்த ஒரு கிழமையும் ஐயோ வீட்டை தேடு கண்டுபிடிக்கணும் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டும்.
ஓ உங்களுக்கு என்னன்னு தெரியும்? ஏன் நீங்கள் வீடு கண்டுபிடிக்கணும்?
அப்பா ஒரு பாசுரம் தந்து விட்டு என்ன அத்தைக்கு ஒருக்கா கொடுக்க சொல்லி அப்பா கணபதி பிள்ளை.
வாசன் ஆ ஆ என்ன பேர் அப்பாவுக்கு? கணபதி பிள்ளை.
ஆ அவர் தான் பா ஒரு அவருக்கு ஒரு பாசுரம் ஒன்று கொடுத்து விட சொல்லி சொன்னவர்.
இல்லை ஞாபகம் இல்லை. ஆ வாசலோ?
ஓ அப்போ அதை பற்றி கதை பண்ண வந்தா என்ன என்ன செய்ய இருக்கிறீர்கள்?
ஆ நாட்டில் பேப்பர் வாசிச்சு கொண்டு
பேப்பர் அது இப்போ அதான் என்ன நாட்டு நடப்புகள் அது எழுதுறோம் பயங்கர மோசமாக போகுது. எங்கே போக போதும் நாடு தெரியலையே. அதான் அந்த நியூஸும் வந்திருக்காங்க என்ன.
ஓ இது அந்த அந்த அந்த
அதுதான் அதுதான் அதான் ஒரு சிக்கல். லண்டனுக்கு என்ன மாதிரி கட்டம் வந்து இப்போ இப்போ டிக்டாக்ல அதுகள் எல்லாம் போடுறாங்கன்னா கனடாவால ஸ்னோக்கள் அதுகள் எல்லாமே லண்டனும் பிடிக்கும்.
இல்லை, லண்டன்ல இப்போ எல்லாரையும் பிடிச்சி அனுப்புறாங்க.
ஆ பிடிச்சி அனுப்புறாங்க.
ஓ
நானும் இந்த லண்டனுக்கு வருவோமோ இதுன்னு யோசிக்கிறேன். கல்யாணம் கட்டி வரலாமோ இல்லாட்டி சும்மா இது.
வாரண்டா கல்யாணம் கட்டி வாங்கோ. இப்படி
அப்போ அப்பா இங்கே தான் பார்த்தோன்னு இருக்கேன். லண்டன்ல பார்த்தேன்டா. இது எப்போ நீங்கள் வலிக்கிறீங்க?
பொம்பளை பொம்பளை பார்க்குறேன்.
ஓ எப்போ வலிக்கிறீங்க?
இல்லை, நான் இப்போ வலிக்கிட்டுருவேன். நான் வாசலோ இல்லை, நீங்கள் கொண்டு போகலாம் தாங்க.
வலிக்கிட்டு இந்த அப்பா பாசல் தெரிஞ்சனா எத்தனை கிலோ கொண்டு போகலாம் போய்க்கேன்னு? இது கொஞ்சம் வெயிட்டான்னு. எப்போ என்ன வலிக்கிறீங்க நாட்டுக்கு?
நான் பழகி வலிக்கிட்டு வந்தேன், மிஞ்ச நிற்க மாட்டேன்.
ஓ அப்ப அப்பா ஒரு பாசல் ஒன்று கொடுத்து விட்டாருன்னு ஏன்னா
அண்ணே நான் இப்போதான் வந்து நான் பத்து வருஷத்துக்கு பிறகு அவசரப்படாங்க.
ஓ சொன்னவங்க. ஆ
டேய் தங்கம், ஆனால் தங்கம் எதுவும் செஞ்சுதான் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு அவனை பிடித்தா மறுவானு அவன் அவன் இப்படி விளையாட்டு பொடியும் தெரியும் தானே.
மருமகனும் சரி இல்லை இல்லை அவனும் ஓகே நல்ல பிள்ளை. ஆ இதை இதை நீங்கள் இது என்ன அத்தேட்டை கொடுத்து விடுங்க.
அவசரப்படாங்க அவசரப்பட அவசரப்படாங்க.
நான் பைக் பண்ணி கொண்டு போட்டு அப்பா நேரம் இல்லையா
தங்கம், டேய் தங்கம், ஆனா தங்கம்
இதற்கு கொடுத்து விட்டீங்கன்னா சரி என்ன அத்தேட்டை லண்டனுக்கு எப்போ போய் இறங்குவீங்க அண்ணா?
நான் இப்போ இப்போ நாளைக்கு வலிக்கிட்டு வரேன்.
ஆ சரி அண்ணா இதற்கு பேக் பண்ணி போட்டுருக்கா கொடுங்க அண்ணா. இதில் ஒரு நிமிஷம் நல்ல புத்து.
இல்லை இல்லை அப்போ நான் பார்ப்பலாம்.
ஆ ஓகே அப்போ வேறட்டா போய்.
ஓ ஓ வாங்க, ஓ வாங்க.
ஆ எப்போ வலிக்கிறீங்களா அப்பா கேட்டுக்கிறேன்.
நான் நான் இல்லை, நான் இப்போ வலிக்கிட்டுருவேன், கிட்ட வலிக்கிட்டுருவேன்.
சரி ஓகே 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 பாருண்ணா போட்டா இதால போய் எங்க போ இதை அதான் மற்ற ரோட் வந்த மாதிரி இருக்கு.
ஓ இதால போனா போகலாம், அப்படியே போகலாம், நீங்கள் போங்க.
சரி அண்ணா வாரண்ணா போட்டு.
ஓ அண்ணா வராங்க, போங்க.
ஓ இதால போய் நான் வந்த மாதிரி இருக்கு அதால. சரி பா.
தங்கம் தங்கம், டேய் தங்கம்,
இவன் ஒருத்தன் கடவுளே, இந்த கடைசி பக்கத்து வாய்த்தான் போல. இதெல்லாம் மரண அறிவித்தல் வேற.
டேய் தங்கம், டேய் இப்போ இதில் வந்தோன்னே தெரியுமா உனக்கு?
என்ன மாமா தெரியாதே, ஏன் என்னாச்சு?
தெரியாதோ? இல்லை, அவனும் கனவுல பார்த்த மாதிரியே கிடக்கு வந்தான்.
ஆமா அவனோட படிச்சு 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 கனவு காணாத பகல்ல. இது என்ன இது?
அவன் தந்தவன்டா கொண்டு போய் சொல்லி நான் எப்போ போகிறேன்?
அடுத்த மாசம்
அடுத்த மாதம் எனக்கு நாளைக்கு டிக்கெட் போட்டு நான் இங்கே நிற்கல.
நாளைக்கெல்லாம் அந்த வேலை, நீ இன்றைக்கே போ, இதையும் எடுத்து வை.
கொண்டு போவோமோ விடுவோமோன்னு தெரியாது. டேய் தங்கம்,
இவன் ஒருத்தன் கடவுளே, இந்த கடைசி பக்கத்து வாய்த்தான் போல. இதெல்லாம் மரண அறிவித்தல் வேற.
டேய் தங்கம்,
ஹலோ, என்ன மாமா?
இங்க வாடா. டேய் இப்போ வந்தவன தெரியுமா? இதுல வந்தவன் இப்போ ஒருத்தன் வந்தான் இதுல.
யாரு? ஓமன் சொல்ற ஐலண்ட் சொல்றதா? ஓமன் சொல்ற ஐலண்ட் தெரியாது
ஏன்னா தெரியாது தெரியா தெரியாதா?
தெரியாதோ தெரியாதோ?
தெரியா
தங்கம்
பேப்பர் நியூஸ் வாசிச்சுது கடைசி பக்கத்து வாசித்தான் போல. இதுல மரண அறிவிப்பு தான் இருக்கு. என்ன மாமா ஆஸ்கார் ஆக்டிங் அடி.
இது அப்பா ஒரு பாசனம் பிரச்சனை என்ன கொடுத்துருச்சேன்னா
அண்ணன் நான் பத்து வருஷம் இப்பதான் இங்க வந்திருக்கிறேன்.
பரடி வா உன்னை மூஞ்சிய பேர் வந்து
இப்ப நான் லோ முடிச்சிட்டு இருக்கேன் அங்கிள்.
ஓகே
கண்டது இல்லையே, புதுசா இருக்கே, இது நல்லா இருக்கு, இப்படி நடிக்க
அது சரியா? ஓகே. ஓ ஓ
வேற ஏதோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
இல்ல அப்படி இல்லை. உங்களுக்கு அங்க யாரும் இரண்ட கூட ஆக்கள்
அதுதானே அங்கிள், யாரையும் தெரியாத உங்கள்கிட்ட வந்தேன் நான்.
நான் எடுக்கிறது உங்களை.
வர வர சொல்லு.
டேய் உண்மையே சொல்றாடே, நீ யாரோட?
அவர் சிரிப்பு வந்து அவன் டாக்ஸி கேட்டா சீ பழக்கிறாரா உள்ளுக்கால்
நான் வலிக்கிறேன் பக்கத்துல.
வருவா வலிக்கட்டுருவான். ஓகே, இது கொஞ்சம் லண்டன் இதில் பற்றி சொல்லுவோம். அவங்களுக்கு என்ன ஒன்று
நான் அப்படி பார்த்து இல்ல.
நான் இல்ல நான் இல்ல.
தங்காம.
டேய் தங்கம், இவன் இருந்த அம்மான நீ வெளிநாடு போட்டு நானும் உன்னை பிடிச்சி அனுப்புவேன்.
கடைசி பக்கம் வாசிச்சு. மரண அறிவிப்பு.
சரியா? ஓகே.
ஓகே அண்ணா, நான் இப்பதானே வந்திருக்கிறோம் பத்து வருஷத்துக்கு பிறகு.
ஓ
உன் சொரிஞ்சவன என்ன உங்களோட இது?
இல்ல இல்ல, இது அப்பாட்ட கொடுத்து விட்டா சரி. என்னது
ஏய் தங்கம், அட எனக்கு ஒன்றும் தெரியாது இங்க நடக்கிற ஒன்றும் இல்லை.
ஏன் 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 திரும்ப திரும்ப அப்போ செய்து அண்ணே, ஐயோ அண்ணே,
வேணாம் வேணாம்.
ஐயோ அண்ணே, பத்து வருஷம் நான் நாட்டுக்கு போய் நாட்டுக்கு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவுக்கு பார்த்தா நான் நாள் இல்லையா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இவனும் தெரியும்.